வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ALP ஜோதிடர் ஆசிரியர் ஐயா ஸ்ரீ குரு சாந்தகுமார் சார் நம்ம கூட இருக்காரு. தொடர்ந்து ஜோதிட ரீதியான கேள்விகளை நம்ம ஐயா கிட்ட கேட்டுட்டு இருக்கோம். ஐயாவும் பதில் சொல்லிட்டு இருக்காரு. தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் அனைவரும் பார்க்கணும், பயனுள்ளதாக இருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து கிரகம் வக்ரம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
இப்போ வக்ரகதி, அதிச்சாரகதி, ஸ்தம்பனம் அப்படின்னு மூணு நிலைகள் சொல்லுவாங்க. அதாவது ஃபாஸ்ட் ஃபார்வேர்டாக போகிறது, ரிவர்ஸில் போகிறது, ஸ்டாக்னேட்டடாக நிற்கிறதுன்னு மூணு நிலைகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்கிறது உண்டு.
ஓ
நல்லா கவனிங்க. ஆனால் சூரியனுக்கு மட்டும் சொல்ல மாட்டோம்.
ஓ
சூரியனுக்கு கிடையாது, சந்திரனுக்கு கிடையாது. ஸோ இது ரெண்டும் பிளானட்ரி பொசிஷன், பிளானட்ஸ் கிடையாது. இதுக்கான மூவ்மெண்ட்டு வேறு அப்படிங்கிறத அஸ்ட்ரானமிக்கலாக நம்ம புரிஞ்சு வச்சுருந்தோம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஓகே,
சரியா? ஏன்னா Astrology யும் அஸ்ட்ரானமியும் ஒன்றா தான் இருந்ததுன்றதுக்கான பெரிய எவிடன்ஸாக நான் அதை பார்க்குறேன்.
கண்டிப்பாக.
சரி, வக்ரகதின்னா என்னென்னா எல்லா பிளானட்ஸும் சன்னை சுற்றி வருதுன்னு தெரியும். சன் சுற்றி வரும்போது பர்ஃபெக்ட் சர்க்கிளில் சுற்றலை, It's an elliptical ஆர்பிட்னு சொல்லுவாங்க.
Yes.
அதாவது இரு முட்டை வடிவில், சரியா? ஒரு முனை குறுகுன வட்டமாகவும் ஒரு முனை பெரிய பெரிய வட்டமாகவும், சரியா? இப்படி இருக்கக்கூடிய ஒரு இது, இதை தான் எலிப்டிக்கல்னு சொல்லுவோம்.
Okay okay.
exact முட்டை கிடையாது, கொஞ்சம் வேரியேஷன். சரியா? இந்த எலிப்டிக்கல் ஆர்பிட்டில் சுற்றும் போது ரெண்டு பிளானட்ஸ் ட்ராவல் பண்ணுது. இப்போ நான் வந்து ஒரு சர்க்குலர் பாத்தில் போயிட்டுருக்கேன், நீங்களும் ஒரு சர்க்கிள் இன்னர் சர்க்கிளில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க.
Yes.
Inner சர்க்கிளில் கொஞ்சம் ஸ்பீடாக சுற்ற முடியும், அவுட்டர் சர்க்கிளில் கொஞ்சம் ஸ்லோவாக சுற்ற முடியும்.
Slow.
கரெக்டாக?
Yes.
ஏன்னா டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி.
கண்டிப்பாக.
கரெக்டாக? ரைட். இப்போ ட்ராவல் பண்ணும்போது சம்டைம் நீங்கள் ஃபா வேகமாக முன்னாடி போகிற மாதிரி தெரியும்.
Yes
நீங்களும் நானும் ஒரே ஸ்பீடில் போகிறோம், ஆனால் நீங்கள் கொஞ்சம் வேகமாக முன்னாடி கிராஸ் பண்ணுவீங்க.
yes.
இதை தான் அதிச்சார கதின்னு சொல்லுவோம்.
Oh
அதிச்சாரம்னா வேகமாகன்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்தில்.
okay.
இப்போ நீங்கள் வேகமாக முன்னாடி போகிற மாதிரி தெரியுது, என் பார்வைக்கு தெரியுது.
Yes yes.
சரியா? அப்போ நான் பின்னாடி போகிற மாதிரி இருக்குது, உங்கள் பார்வைக்கு நான் ரிவர்ஸில் போகிற மாதிரி தெரியும் இல்லையா?
Reversal. Yes.
இதை வக்ரகதின்னு சொல்கிறோம்.
ஓகே.
சரியா? நான் என் ட்ராவல் ஸ்பீடில் தான் ட்ராவல் பண்ணுறேன், நீங்கள் உங்கள் ஸ்பீடில் தான் ட்ராவல் பண்ணுறேன். At a particular point forward போகிற மாதிரி இருந்தது ரிவர்ஸ் போகிற மாதிரி இருக்கும்.
Yes yes
அங்கேருந்து டேரக்ஷனை லெஃப்டில் போயிட்டு இருந்தது ரைட்டில் டேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
yes
அப்போது ஒரு ஸ்டேஜில் ஸ்டாக்னேஷன் காட்டும், அங்கேயே நிற்கிற மாதிரி இருக்கும். இதை தான் ஸ்தம்பனம்னு சொல்கிறோம்.
ஓகே
சரியா? ரிவர்ஸில் போக ஆரம்பித்தோம், திரும்ப ரொட்டீனில் போகும்போது அது வக்ரகதின்னு சொல்கிறோம்.
okay.
இப்போது நான் எங்கேருந்து பார்க்குறேன்றது இன்னும் Astrology யில் அஸ்ட்ரானமிக்கு ஒரு வேரியேஷன் என்னென்னா, இது வந்து ஹீலோசென்ட்ரிக்கா ஜியோசென்ட்ரிக்கான்னு ஒரு கேள்வி வரும்.
ம்
பொதுவாக இது என்னென்னா, இது ஹீலியோசென்ட்ரிக்கும் இல்லை ஜியோசென்ட்ரிக்கும் இல்லை. I am the centre of the the astrology.
Yes
எனக்கு இந்த கிரகங்கள்லேருந்து என்ன தாக்கம் தருது, ஸோ நான் தான் சென்டர்.
Yes.
என்னை பற்றின ஸ்டடி தான் அது, பிளானட்ஸ் பற்றி ஸ்டடி இல்லை. பிளானட்ஸை ஸ்டடி பண்ணுறது தான் அஸ்ட்ரானமின்னு சொல்லிடுறோம்.
Yes.
சரியா? எனக்கு எந்த கிர டிகிரியிலேருந்து எனக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வருது அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணுறது தான் Astrology.
ஓகே.
கரெக்டாக?
Okay.
அப்போ இது முன்னே போனாலும் சரி பின்ன போனாலும் சரி, என்ன நட்சத்திரத்துலேருந்து என்ன பவரை எடுத்து என்ன டெலிவரி பண்ணுறதுன்றது. அப்போது இந்த கிரகம் எங்கே நிற்குதுன்றதை விட எந்த நட்சத்திரம் பின்னாடி இருந்து எனக்கு அந்த பவர் வாங்கி தருதுன்றது பொறுத்து.
Okay.
இதை தான் சாரம்னு சொல்லுவாங்க, நட்சத்திர சாரம்னு சொல்லுவாங்க, கிரகச்சாரம், கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குன்னு.
Okay.
சரியா? இது ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள் ஜோதிடத்தை பொறுத்தளவில்.
Okay.
இப்போ வக்ரம்னா அது ரியலாக ரிவர்ஸ்லலாம் சுற்றலை, நட்சத்திரங்கள் எதுவும் சுற்றுறதே இல்லை, கிரகங்கள் ரிவர்ஸ் போகிறதே இல்லை.
ஓகே. Yes.
ஆனால் நமக்கு இங்கேருந்து பார்க்கும்போது அது ரிவர்ஸில் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு விஷன் கிடைக்குதுன்னா, இதை கால்குலேட்டும் பண்ணி வச்சுருக்காங்கன்னா அப்போ அந்த கால்குலேஷன் சன்னை சென்டராக வச்சு தான் பண்ண முடிஞ்சுது. அதனால தான் சன்னுக்கு வந்து வக்ரகதி அதிச்சாரகதியெல்லாம் கிடையாது.
வக்ரகதி இல்லை.
அதே மாதிரி தான் மூணு மூணு வந்து சன்னையே சுற்றலை, பூமி தான் சுற்றிட்டு இருக்கு.
ஓகே.
அதனால் இந்த வக்ரம் அதிச்சாரம்லாம் கிடையாது.
எஸ்.
அப்போது எவ்வளோ ப்ராக்டிக்கலாக சயின்ஸை Astrology யில் யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதை இங்கே நம்ம கண் கூட பார்க்கலாம்.
எஸ். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சனி வக்ரம் இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு தன்னைத்தானே வந்து பயம்புறுத்திக்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. அதனுடைய அர்த்தங்கள் தெரியாமலே வந்து பயம்புறுத்திக்கிற விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதில் வந்து ஒரு பெரிய தெளிவு கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.